என் அன்பான சாய் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அப்பாவோட ஆசீர்வாதம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கணும் சாய்ராம். பாபாவை கும்பிட்டா நம்மளுடைய கடன் பிரச்சனை தீராதா அப்படின்னு ஒரு சந்தேகம் சாய் சகோதரிக்கு வந்தது. அதில் ஒரு பெரிய ஆச்சரியம் என்னன்னா, அவங்க நிறைய கடன்ல தான் எனக்கு ஃபோன் பண்ணாங்களே. கிட்டத்தட்ட அவங்கள ஒரு மூணு வருஷமா எனக்கு தெரியும். மூணு வருஷமா எனக்கு என் கூட தொடர்புல இருக்கிறாங்க. பாபாவோட பக்தரா மாறி டெய்லி கும்பிட ஆரம்பிச்சாங்க. மூணு வருஷத்துக்கு முன்னாடியிலேருந்தே அவங்க என்னை பார்த்துன்னு இருக்கிறேன். அதுக்கு முன்னாடி அவங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஆறு வருஷமா நிறைய கடன் பிரச்சனையில மாட்டின்னு இருக்கிறாங்க. நிறைய கடன் பிரச்சனை, கிட்டத்தட்ட ஒரு எட்டு ஒன் பத்து லட்சத்துக்குள்ள இருக்கும் அவங்க கடன். அதிகபட்சமா பத்து லட்சம் இருக்கும். மன உளைச்சல்ல இருந்திருக்கிறாங்க, எப்படி கட்ட முடியாம. வேற ஒண்ணும் இல்லை, இந்த வீடு கட்டுறதுக்காக கொஞ்சம் கடன் வாங்கிட்டாங்க. இப்ப அந்த வீடு நம்மளை விட்டு போயிடுமோ, பேங்க் லோனு வாங்கி பண்ணதுனால ஒரே குழப்பத்துல இருக்கும்போது தான் எனக்கு கடந்த மூணு வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு ஃபோன் பண்ணி, சாய்னா எனக்கு நிறைய கடன் பிரச்சனை இருக்கு, வீடு கட்டுறதுக்காக லோன் போட்டேன், அது கட்ட முடியல, அவருக்கு வருமானம் போயிடுச்சு, இப்ப லோன் கட்டுறதுக்கே நாங்கள் அவ்வளோ சிரமப்பட்டுன்னு இருக்கிறோம்னு சொல்லி எனக்கு மூன்று வருடத்துக்கு முன்னால் அவங்க ஃபோன் பண்ணாங்க. அப்போ நான் சொன்னேன், சாயனா கவலைப்படாதீங்க, பத்து லட்சம்ன்றீங்க, பாபா அதை கொஞ்சம் கொஞ்சமாக தான் அடைப்பாரு, கண்டிப்பாக பாபா கடன் அடைச்சி கொடுத்துருவாரு, நீங்கள் கவலைப்பட வேண்டாம்னு சொல்லி அந்த மூணு வருஷம் முன்னாடி அவங்க கிட்ட பேசினேன். அப்போ அப்போ தேவைன்னா பேசுவாங்க, ஒரு ரெண்டு மாதம் நாலு மாதத்துக்கு ஒரு வாட்டி பேசுவாங்க. ஏன் இப்போ ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி அவங்க எனக்கு பேசுகிறாங்க திரும்பவும், சாயனா பாபாவோட ஆசீர்வாதத்தோட எனக்கு கிட்டத்தட்ட ஆறு லட்ச ரூபா கடன் அடைஞ்சிச்சு. ஒரு பெரிய அதிசயமே நடந்தது. ஆறு லட்ச ரூபா கடன் அடைஞ்சிச்சு, இன்னும் நாலு லட்ச ரூபா தான் கடன் இருக்கு அப்படின்னு போன வருஷம் பேசுனாங்க. இந்த நாலு லட்ச ரூபா கடன் இன்னும் அடையவே இல்லை, இப்போ வரைக்கும் அடையலை அவங்களுக்கு. அந்த ஆறு லட்ச ரூபா கடன் எப்படி அடைஞ்சதுன்னா, அவங்க ஒரு பெரிய மிராக்கள் நடந்ததுன்னாங்க. இவங்க யார்கிட்டயோ ரெண்டு லட்ச ரூபா கொடுத்துருந்தாங்களாம். அது வாங்கினவங்க தரவே இல்லை, ஏமாத்துற கண்டிஷன் போயிட்டாங்க. அப்புறம் நான் சொன்னேன், கண்டிப்பா நீங்க உழைச்சி சம்பாரிச்ச பணம் உங்களுக்கு வரும், நான் பாபா கிட்ட வேண்டிக்கிறேன், நீங்களும் சில இப்படி பண்ணுங்க, யாரு தரலையோ அவங்க பேர் எழுதி வச்சு பாபா கிட்ட வேண்டிங்க, கண்டிப்பா அது வாங்கி தருவாங்கன்னு. அதே போல சார் அவங்க செஞ்சாங்க சில வழிமுறைகள். யார் தரமாட்டோம்னு நினைச்சாங்களோ அவங்க வட்டியோட எடுத்து கொடுத்தாங்க. கிட்டத்தட்ட ரெண்டரை லட்ச ரூபா கொடுத்தாங்களாம். அப்படி ஒரு கடன் அடைச்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறமா இவருக்கு பிஎஃப் பணம் வந்தது. அது பிஎஃப்ல பல சிக்கல் குளறுபடிலாம் இருந்த வேலையிலேருந்து இவர் வேலையிலேருந்து நின்றுட்டு இருக்கிறாரு, வேலைக்கு போக முடியல. ஆனால் அந்த பிஎஃப் பணம் வாங்குறதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிடுச்சு. அதுலேருந்து ஒரு அமௌண்ட் வந்து அப்படிதான் அடைச்சிருக்கிறாங்க. இப்போ இந்த நாலு லட்ச ரூபா கடன் இருக்கு. ஆனால் இது கடந்த ஒரு வருஷம் நான் அடைக்கவே முடியல. இவங்க வீட்டுக்கு ஒரு ஒருத்தவங்க வந்திருக்கிறாங்க, இவங்க சொந்தக்காரங்க தான் வந்திருக்கிறாங்க. வந்து அவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்க, எங்க கிட்ட, பாபாவை நீ கும்பிட்றியா, பாபாவை கும்பிட்டா கடனே தீராது, இப்ப பாரு நீ உனக்கு நாலு லட்ச ரூபா கடன் ஒன்றும் இருக்கு, அது தீரவே தெரியல பத்தியா, கடன் இருந்துக்கினே தான் இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க போயிட்டாங்க. இவங்க உடனே எனக்கு ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, சாயனா பாபாவை கும்பிட்டா கடனே தீராதான்னு. உண்மையிலே எனக்கு ஆச்சரியமான விஷயமா இருந்தது, பெரிய ஆச்சரியம். இது எப்படி இவங்க யாரோ ஒருத்தவங்க வந்து சொல்றாங்கன்றதுக்காக கடன் தீராம போயிருக்குமா?
நான் உங்ககிட்ட கேட்டேன், சாய்ராம் நீங்க என்கிட்ட ஃபோன் பண்ணும்போது எவ்வளோ கடன் இருந்ததுன்னு கேட்டேன். ஒரு மூணு வருஷத்துக்கு அதெல்லாம் மறந்துட்டாங்க அவங்க. அதான் பெரிய விஷயமே. அதுக்கு முன்னாடி இந்த கடன் அடைச்சது எல்லாத்தையும் மறந்துட்டாங்க. நான் ஞாபகம் வச்சிருந்தேன். நீங்க எவ்வளோ இருந்தா சரி இல்லையா சாய்ராம்னாங்க. பத்து லட்ச ரூபா என்கிட்ட கடன் சொன்னீங்க. உங்களுடைய மொத்த கடன் பத்து லட்ச ரூபா. இந்த மூணு வருஷத்துல நீங்க பாபாவை கும்பிட்டு ஆறு லட்ச ரூபா கடன் அடைச்சிட்டாரு. நீங்க ஏற்கனவே ஒருத்தங்கிட்ட ரெண்டரை லட்சம் பணம் வாங்கினீங்க, அதை மறந்துட்டீங்களா? ஆமா சாய்ராம், மறந்துட்டேன் சாய்ராம். இந்த நாலு இந்த ஆறரை லட்சம் பணம் இந்த பெண் உங்களுக்கு பிஎஃப் பணம் வந்தது, அதெல்லாம் மறந்துட்டீங்களான்னு. ஆமா சாய்ராம், மறந்துட்டேன் சாய்ராம். நமக்கு ஒரு பெரிய மறதி இருக்கு. கடவுள் செய்யறதை நம்ம மறந்துடுவோம். யாரோ ஒருத்தர் வந்து சொல்றது ஞாபகம் வருது. நான் கிட்ட சொன்னேன், நீங்க பாபாவை உண்மையா கும்பிட்டு இருந்தா அந்த சகோதரி கிட்ட நீங்க ஒரு வார்த்தை சொல்லியிருப்பீங்க, எனக்கு நிறைய கடன் இருந்தது, அந்த கடன்லேருந்து மீண்டும் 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 வந்து கொண்டு இருக்கிறேன், இந்த நாலு லட்சம் எனக்கு கடனை பாபா மீட்டு கொடுத்துருவாரு, அந்த பரிபூர்ணமான நம்பிக்கை எனக்கு இருக்குன்னு சொல்லி நீங்க மனதார கும்பிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பா இந்த சந்தேகத்தோட எனக்கு கேள்வி கேட்டிருப்பாங்க. ஓப்பனா இப்படி பேசினேன், இந்த சந்தேகத்தை கேட்க மாட்டீங்க. உங்க கடன் பிரச்சனை தீருன்றதுக்காக கடமைக்கு கும்பிடுறீங்க. பாபா கடமைக்கு கும்பிட்டாலும் உங்களுடைய அந்த பத்து லட்ச ரூபாயில அந்த ஆறு லட்ச ரூபா கடன் அடைச்சி கொடுத்தாரு. நீங்க உண்மையா கும்பிட்டு இருந்தீங்கன்னா அந்த பத்து லட்ச ரூபா கடனும் உங்களுக்கு தீர்ந்திருக்கும். உண்மையிலேயே அந்த பத்து லட்ச ரூபா கடன் தீர்ந்திருக்கும். இந்த ஒரு வருஷத்துல இந்த நாலு லட்ச ரூபா கடன் அடையாததுக்கு காரணம், நீங்க முன்னாடி மாதிரி பாபாவை இப்ப கும்பிடல சார், பரிபூரணமா கும்பிடல. யாரோ ஒருத்தவங்க பாபாவை பத்தி தெரியாதவங்க வந்து உங்ககிட்ட பாபாவை கும்பிட்டா கடன் தீராதுன்னு சொன்னீங்களே, அதை நம்பி எனக்கு ஃபோன் பண்ணீங்க பாத்தீங்களா? இதுதான் பாபா மேல வச்சிருக்கிற நம்பிக்கை. நீங்க பாபா எப்பயுமே சொல்லுவாரு, நம்பிக்கையும் பொறுமையும் தான் ரொம்ப முக்கியம். இதுல எந்த நாணயத்தையுமே பாபா கிட்ட கொடுக்காம பாபா பத்தி தெரியாத ஒரு சகோதரி வந்து சொன்னாங்கன்றதுக்காக அந்த பதட்டத்துல என்ன கேக்குறீங்க பாத்தீங்களா? அது எவ்வளவு பெரிய பாபா மேல நீங்க வச்சிருந்த நம்பிக்கை எனக்கு வெளிப்படுத்திச்சுன்னு சொல்லி. ஏன்னா இதெல்லாம் நான் மறைச்செல்லாம் பேச மாட்டேன், ஓப்பனாவே சொன்னேன் உங்ககிட்ட. பாபா மேல சுத்தமா நம்பிக்கை இல்லாம இந்த வார்த்தையை கேட்டீங்க. நம்பிக்கையோட கும்பிட்டு இருந்தீங்கன்னா இந்த பத்து லட்ச ரூபா கடனும் பாபா அடைச்சிருப்பார். உண்மையிலே நான் சொன்ன அந்த சில பரிகாரங்கள் பண்ணும்போது நம்பிக்கையோட பண்ணீங்க, அந்த ஆறு லட்ச ரூபா கடன் அடைச்சிட்டாரு. இன்னும் நாலு லட்ச ரூபா கடன் பெரிய விஷயமே இல்லை. இது கூட நீங்க எப்படி வாங்கினீங்க, எதுக்காக வாங்கினீங்கன்னு எல்லாம் தெளிவா சொன்னீங்க. ஒரு கடன் வாங்கினா அது எல்லாத்தையும் கடவுளே வந்து அடைச்சிருவான்னு அடைக்க முடியாது, கண்டிப்பா அடைக்க மாட்டாரு. ஏன்னா அப்புறமா ஈஸி ஆயிடும், கடவுள் அடைச்சிருவாருன்னு. சில கஷ்டங்கள் பட்டு தான் ஆகணும். இந்த நாலு லட்ச ரூபா கடன் கூட அடைக்கப்பாரு. ஆனா பாபா மேல நீங்க நம்பிக்கை இல்லாம இந்த ஒரு வருஷமா கும்பிட்டு இருக்கீங்க. நம்பிக்கை இல்லாத பாபா கும்பிட்டா அவர் செய்யவே மாட்டார். கணவன் மேல மனைவி நம்பிக்கை இருந்தாதான் அந்த குடும்பம் நல்லா இருக்கும். மனைவி மேல கணவனுக்கு நம்பிக்கை இருந்தாதான் அந்த குடும்பம் சந்தோஷமா இருக்கும். அதே போல கடவுள் மேல நம்பிக்கையோட கும்பிட்டாதான் நம்மளுடைய பிரச்சனைகள் தீரும் என்பதை நீங்கள் உணர்ந்து கொண்டால் இந்த நாலு லட்ச ரூபாய் கடனும் அப்பா தீர்த்து வைப்பார். இதுதான் உண்மை. கடன் பெற்றவர்கள் எல்லோருமே சில கஷ்டங்கள் அனுபவிச்சு தான் ஆகணும். அந்த கஷ்டத்திலேருந்து மீண்டு வருவதற்கு பாபாவோட பாதத்தை நாம் இருக்க பிடித்து கொண்டால் போதும், உங்களுடைய கடன் பிரச்சனை தீரும். உங்களுக்கு எவ்வளோ கடன் இருக்கு என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க சாய்ராம். அது தீர்வதற்கான ஏதாவது வழி இருந்தால் சொல்கிறேன். கண்டிப்பாக அப்பாவோட ஆசீர்வாதம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கணும். கீழே வர வாட்ஸ்அப் நம்பர்லேயும் உங்களோட கடன் பிரச்சனை சொல்லுங்கள். நாங்கள் உங்களுக்காக கடன் தீரணும்னு சொல்லி பாபா கிட்ட வேண்டிக்கிறேன். கடன் எதற்காக வாங்கினீங்கன்ற டீட்டெயில் எனக்கு தெரிஞ்சே ஆகணும். ஏன்னா ஆடம்பரத்துக்கு கடன் வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக அது தீராது. இவங்க ஆடம்பரத்துக்கு தான் கடன் வாங்கிட்டாங்க. இந்த வீடு கட்டுறது விஷயமே ஆடம்பரம் தான். ஏன்னா இவங்க கிட்ட இருந்தது பணம் கொஞ்சம், ஆனா ஆடம்பரமா வீடை கட்டணும்னு சொல்றதுக்காக கடன் பத்து லட்சம் எக்ஸ்ட்ரா ஆயிடுச்சு. அந்த ஆடம்பரத்துக்கு வாங்கினதுனால தான் இவ்வளோ டீட்டெயில். அத்தியாவசியக்காக மருத்துவ செலவுக்காக நீங்க வாங்கியிருந்தீங்கன்னா அந்த கடனை அப்பா தீர்த்து வைப்பார், கண்டிப்பாக தீர்த்து வைப்பார். உங்களுடைய கடன் எதற்காக வாங்கினீங்க, எவ்வளோ கடன்றதை கீழே வர கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. இல்லைன்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர்ல சொல்லுங்க. நாங்கள் எல்லாரும் உங்களுடைய கடன் பிரச்சனை தீரணும்னு சொல்லி தொடர்ந்து பிரார்த்தனை பண்றோம். அப்பா உங்களுடைய கடன் பிரச்சனை தீர்த்து வைப்பார். அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். நம்மளுடைய ஸ்ரீ துவாரகமாய் ஆலயம் எங்க இருக்குன்னா கும்மிடிப்பூண்டியில ஸ்ரீராம் கார்டன் சிவனேசன் கம்பெனிக்கு ஆப்போசிட்ல இருக்கு. அதே போல சென்னையில நம்ம பிரார்த்தனை மையம் எங்க இருக்கு சாய்ராம் நிறைய பேர் கேட்குறீங்க. நம்மளுடைய பிரார்த்தனை மையம் சென்னையில Arumbakkam metro station Vallavan hotel அருகில், எம்எம்டிஏ காலனி வல்லவன் ஹோட்டல் அருகில். அங்க வந்து கேட்டாவே தெரியும் சாய்ராம். அப்பாவோட பரிபூர்ணமான ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். ஓம் சாய்.